சிஸ்டருங்கெல்லாம் வந்து ரொம்ப கூச்சப்பட வச்சிட்டாங்க எங்களை. இங்கே உங்களுடைய ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப வருஷமாக எங்களுக்கு தெரியும். அவங்க எங்களுடைய அன்புக்குரிய அருட் சகோதரி. திகினாரியில் தாளவாடியில் செயின்ட் ஆன்ஸ் தமிழ் வழி பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கே அருட் சகோதரி ஜெபமாலை ஒரு முறை நாங்கள் பார்த்தோம். இதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி தான் இந்த செயின்ட் ஆன்ஸ் புனித அன்னாள் சபையோடு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அதில் திகினாரி பள்ளிக்கூடத்தோடு நமக்கு நெருங்கிய தொடர்பு நீண்ட காலமாக. அங்கு இருந்த, அங்கு வந்து பணியாற்றிய பலரில் சிஸ்டர் பெட்ரிசியா அவர்கள். என்னாச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் சிஸ்டர் பெட்ரிசியாவை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? பிடிக்கும் தானே? எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவங்க பேசுகிறதே ஒரு அழகாக இருக்கும். எல்லாரும் ஒரு மாதிரி தமிழ் பேசுனாங்கன்னா பெட்ரிசியா சிஸ்டர் ஒரு மாதிரி ரொம்ப அழகாக தமிழ் பேசுவாங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் அடி கொடுப்பாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் எல்லா பொண்ணுங்களும் அவங்கள பார்த்தா ஓடி போய் அவங்ககிட்ட ஒட்டிக்குவாங்க. அப்படி இருந்தவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் எங்கேயோ சிஸ்டர்லாம் இருந்தாங்க. அப்போ ஒரு நினைவு தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து ஊட்டியில் தலைமை ஆசிரியையாக இருக்காங்கன்னு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். லூர்து சிஸ்டர் அவங்க நம்ம பள்ளிக்கூடத்தில் நீண்ட காலம் ஒர்க் பண்ணவங்க, மிகவும் அன்பானவங்க. எங்கள் ஊரில் குழந்தைங்க எல்லாரும் இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் ஜாதி அமைப்பு முறை இருக்குது. அது கிறிஸ்துவரானாலும் ஜாதி அமைப்பு முறை இருக்குது, இஸ்லாமியர் ஆகிட்டாலும் ஜாதி அமைப்பு முறை அங்கே இருக்க தான் செய்யுது. வித்தியாசங்கள் கொஞ்சம் குறையும், ஆனால் வந்து அந்த பாகுபாடுகள் எல்லா சமயத்துக்குள்ளேயுமே ஓரளவுக்கு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பழங்குடி மக்கள், பட்டியலினத்தவர், பிற்பட்ட சமுதாயத்தவர்கள், முற்பட்ட வகுப்பினர் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. முற்பட்ட வகுப்பினர் தான் 1% பேர் 90% வேலை வாய்ப்புகளை, உயர் பதவிகளை அடைந்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா முற்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் நீதிபதிகளாக இருக்காங்க. அதனால் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடெல்லாம் கொண்டு வந்த பின்னால் தான் பிற்பட்ட சமுதாயத்தினர், பட்டியல் சமுதாயத்தினர், பழங்குடி மக்கள் அரசாங்க வேலைகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் ரொம்ப சிறப்பானது ஒரு மாவட்டம், மலை மாவட்டம். தாளவாடி உங்களுக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி. எங்கள் பகுதியில் பழங்குடி மக்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்திலையும் பழங்குடி மக்கள் இருக்கிறார்கள். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் தமிழகத்திலேயே அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்.
பழங்குடி மக்களுக்காக அரசாங்கம் சிறப்பாக பள்ளிக்கூடங்கள் வச்சுருக்காங்க. உண்டு உறைவிட பள்ளியெல்லாம் இருக்குது, எங்கள் ஊர்லேயும் இருக்குது. ஆனால் சோழகர் தொட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. ஒரு காலத்தில் வீரப்பன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? வீரப்பன் செய்தி ஏதாவது பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ உங்களுக்கு நினைவு இருக்காது, ஏன்னா நீங்களாம் குழந்தைங்க. அப்படி வீரப்பன் ஒருத்தர் வந்து காட்டுக்குள்ளே ஒரு யானைகள் எல்லாம் வேட்டையாடி சந்தன மரமெல்லாம் உடைச்சாருன்னா அவர் மேலே குற்றச்சாட்டு, அவங்கள போலீஸ் ஒரு பக்கம் தேடுறாங்க, வீரப்பன் ஒரு பக்கம் துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க போலீஸ்க்கு எதிராக செயல்பட்டுட்டுலாம் இருந்தார். அப்படியான ஒரு இடத்துல காட்டை நம்பி வாழக்கூடிய சோழகர் தொட்டி பழங்குடி மக்கள் அந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் மாட்டிக்கிட்டாங்க. அதில் ஒரு 15-20 பேர் சிறைக்கு போய் 7 ஆண்டுகள்லேருந்து 20 ஆண்டுகள் வரை சிறையில் கழித்தவங்க இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. போலீஸ்காரங்க அந்த விசாரணையின் பொழுது அடித்ததில் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இந்த குழந்தைங்களை படிக்க வைத்தது அந்த ஊரில் நான் ஒரு நாள் போயிருந்தேன். ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த ஊருக்கு போயிருந்தப்போ குழந்தைங்கள்லாம் ஒரு பஞ்சு படர்ந்த தலை, உள்ளே போன கண்கள், வயிறு மட்டும் பெருசாக இருக்கும், நெஞ்செல்லாம் கூடி போயிருக்கும், இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தாங்க. என்ன ஏதுன்னு விசாரித்தப்போ யாருமே பள்ளிக்கூடத்துக்கு போகிறதில்லைன்னு சொன்னாங்க. அப்பொழுது தான் அருட் சகோதரி ஜெபமாலை அவங்கள போய் பார்த்து இந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் நீங்கள் படிக்க வைக்கணும்னு சொன்னோம். அப்போது இந்த புனித அன்னாள் சபை அந்த ஊரையே தத்தெடுத்துட்டு அந்த ஊரில் போய் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் மருத்துவ முகாம் நடத்தி அவங்களுக்கெல்லாம் தலைவாரி விட்டு அவங்களுக்கெல்லாம் எண்ணெய் வாங்கி கொடுத்து சோப்பு சீப்பு வாங்கி கொடுத்து அந்த குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துனாங்க. அப்படி படித்த பெண் இப்பொழுது எங்களுடன் பணியாற்றுகிறார். அவர் பேர் மீனா. அவர் வந்து எம்ஃபில்ல ஃபிசிக்ஸ் படிச்சிருக்காங்க. இன்றைக்கி அரசாங்க பணிக்காக அவங்க பரீட்சை எழுதுறதுக்காக போயிருக்காங்க. மாதிரி அந்த மீனா அங்கே ஆரம்ப பள்ளியில் படிச்சுட்டு உயர்நிலை பள்ளிக்கு இதே செயின்ட் ஆன் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்காங்க. அதாவது இது ஒரு சிறிய முயற்சி, 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த ஒரு சின்ன முயற்சி. பல அருட்சகோதரிகள் அங்கே வந்து போனாங்க. எல்லாருமே நெஞ்சில் நின்றவர்கள். நான் கடவுளை பார்த்ததில்லை, நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் கடவுள் வடிவத்தில் இந்த அருட்சகோதரிகளை தான் நான் பார்க்கிறேன். காரணம், அங்கே ஏழைக்கு எழுத்தறிவித்தவன் என்ற ஒரு பெருமையை இந்த புனித அன்னாள் பள்ளி சேர்ந்த அருட்சகோதரிகள் தான் செய்கிறார்கள். அதாவது இந்த ஸ்கூலை தேடி வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து அட்மிஷன் எனக்கு வேணும் சிஸ்டர்னு கேட்டு வந்து படிக்கிற நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் 2 குழந்தைங்க இப்போது சமீபத்தில் வந்து இந்த ஸ்கூலுக்கு வரணும் அப்படிங்கிறக்காக அவங்களாம் பள்ளிக்கூடத்தை விட்டு 3 வருஷம் ஆச்சு, கூலி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. பள்ளிக்கூடத்தை பார்த்து பயந்துட்டு கூலி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்கள தேடி சிஸ்டர் பெட்ரிசியா, ஜான்சி சிஸ்டர், அவங்க பெர்க்மான் சிஸ்டர், அவங்க லூர்து சிஸ்டர் எல்லாம் ஜீப் எடுத்துகிட்டு இங்கிருந்து 150 கிலோமீட்டர் தாளவாடிக்கு வந்து சோழகர் தொட்டியில் இருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள கொஞ்சி, நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் சேரணும், நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க அப்படின்னு அவங்களெல்லாம் சொன்னாங்க. அப்படி பள்ளி இடைநின்ற 4 குழந்தைகள் உங்கள் பள்ளியில் படிக்கிறார்கள் இப்பொழுது. இப்பொழுது 9ஆம் வகுப்பில் உங்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய தொட்டம்மா, 9ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய ஸ்னேகா, வினிதா, அப்புறம் ஸ்வேதா, இந்த 4 பேருமே பள்ளி இடைநின்றவர்கள். இதில் தொட்டம்மா கடந்த 3 ஆண்டுகளாக விவசாய கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க. இப்போ வந்து கடந்த வாரத்தில் உங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் உங்கள் ஸ்கூலில் படிக்கிற மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வசதிகள் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம், பெற்றோர்களுடைய ஆதரவு இருக்கலாம். இங்கே வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் அம்மா இல்லாதவங்க, அப்பா இல்லாதவங்க, சமுதாயத்தில் பழங்குடி மக்கள் மிகவும் ஒரு சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக அழுத்தப்பட்ட பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு வாய்ப்பளித்ததால் இந்த பள்ளிக்கு, இந்த புனித அன்னாள் சபைக்கு நான் தலை வணங்குகிறேன். எங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரி நான் ஒன்றும் கொடை வள்ளல் இல்லை. நான் ஒரு சாதாரண விவசாயி, சாதாரண விவசாயி குடும்பத்தில் இருக்கேன். ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் இருக்கேன். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பெருசாக சம்பாதிக்க முடியாது, பெருசாக கொடை வள்ளல் ஆக முடியாது. மனசில் வேணால் நிறைய இடம் இருக்கலாம், பாக்கெட்டில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக பண வசதி இருக்காது. இந்த குழந்தைங்களில் கடந்த வருஷம் 3 பேர் இங்கே கடந்த 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு கடந்த வருஷம் முடித்தவங்க 3 பேர் இங்கே இருக்காங்க. அந்த 3 பேரில் ஒரு பொண்ணுடைய அம்மா வந்து கூப்பிட்டு, என் பொண்ணை படிக்க வைக்கணுங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், 3 பேர் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க, என் பொண்ணு கொஞ்சம் பணம் இல்லை, கொஞ்சம் பணம் இருந்தால் கடனாக கொடுங்க, நான் பிறகு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு எதுவும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் நீங்கள் கடைசியாக நடத்துனீங்க நிகழ்ச்சி, அது ஏதோ எனக்கு நடத்தின நிகழ்ச்சி மாதிரியே இருக்குது. எல்லாரும் ஃபோனை வச்சுட்டு அந்த ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் போட்டேன் இந்த மாதிரி குழந்தைங்க படிக்கணுன்ட்டு. நண்பர்கள் வந்து சில பேர் அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உள்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஃபவுண்டேஷனுக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தை நான் கொஞ்சம் தான் கொடுத்தேன். அதாவது நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒரு 25% என்றால் 75% முயற்சியை இந்த புனித அன்னாள் மேல்நிலை பள்ளி தான் பண்ணியிருக்காங்க. அப்படி 3 பேர் படிச்சிட்டாங்க. 2 பேர் கோயம்புத்தூரில் கேஜி குரூப் ஆஃப் காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் போய் சேர்ந்துட்டாங்க. நீங்கள் எல்லாம் இப்போல்லாம் காமிச்சிங்களே, கம்ப்யூட்டருக்கு வந்து அந்த ப்ரோக்ராமிங், அந்த ப்ரோக்ராமிங் படிக்கிறதுக்காக அவங்க போய் சேர்ந்துருக்கிறாங்க 2 பேர். இப்போ ஒருத்தர் வந்திருக்காங்க, நாகவேணி வந்திருக்காங்க. அவங்க பிரசித்தி பெற்ற என்ன அந்த குப்புசாமி நாயுடு நர்சிங் பள்ளியில் அவங்க வந்து டிப்ளமா நர்சிங் சேர்றாங்க. அதன் பிறகு தொடர்ந்து பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கான ஒரு 5 வருஷ திட்டத்தில் அவங்க சேர்ந்துருக்கிறாங்க. அடுத்த மாதம் அவங்களுக்கு நர்சிங் கல்லூரி துவங்க போகுது. அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஆக இந்த பள்ளியில் பல வெற்றி கதைகள் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு சின்ன கதை, துணை கதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எங்கள் ஊரில் குன்னன்புரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த குன்னன்புரங்கிற ஒரு ஊரில் ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்த எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சில பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து, அதில் நானும் என் தகப்பனார் மற்ற நண்பர்களாக முன்னின்று அரசாங்கத்துக்கு மனு போட்டு அந்த இடத்த கல்வித்துறைக்கு வாங்கி கொடுத்து அங்கே ஒரு ஆரம்ப பள்ளியை ஆரம்பித்தோம். அதுவும் கடந்த ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்த ஒரு முயற்சி. அந்த கல்லூரி வந்து அந்த துவக்க பள்ளி ஆரம்பிச்சது. அப்புறம் நடுநிலை பள்ளியாக மாற்றினோம். அப்போ உயர்நிலை பள்ளியாக பண்ணியிருக்கோம். அங்கே உயர்நிலை பள்ளியில் படித்த எமது குழந்தைகள் சிங்கன்புரம், கட்டவாடி, பனக்கல்லி உள்ளிட்ட பல்வேறு இடங்களை சார்ந்த குழந்தைகள் இந்த பள்ளியில்தான் இப்பொழுது 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பிலே சேர்ந்து வெற்றிகரமாக படித்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்படியே கையை தூக்குங்க, குன்னன்புரத்தில் படித்தவங்க, குன்னன்புரம் ஸ்கூல். ஆக இங்கே வந்து நான் கேட்டேன், இது ஏதோ வந்து சிஸ்டர்ஸ் ஊட்டியில் தான், குன்னூர் பக்கத்தில் தான் படிக்க வைக்கிறாங்கன்னு நினச்சேன். ஒரு பொண்ணு சார் நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு நான் சென்னையிலேருந்து இங்கே வந்து படிக்கிறேன்னு சொல்கிறாங்க. மற்ற குழந்தைகள் எங்கள் ஊர்லேருந்து தாளவாடியிலேருந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. இந்த பள்ளி பிற்பட்ட சமுதாயத்தால் அழுத்தப்பட்ட, பொருளாதார ரீதியில் சமூக ரீதியில் பின்தங்கிய மக்களுடைய ஒரு புகலிடம். சிஸ்டர் நாங்கள் சொன்னப்போ சொன்னோம், சிஸ்டர் ஏதோ நாங்கள் பணம் கொடுப்போம், ஆனால் முடிஞ்ச அளவு அது நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் குழந்தைகள் மட்டும் அனுப்புன்னு சொன்னாங்க. அந்த மனம்தான் இந்த பள்ளியை உயர்த்துகிறது. அந்த அருட்சகோதரிகளுடைய அந்த மன உறுதி, இவர்களை படிக்க வைக்க வேண்டும், பணம் கொடுக்குறாங்க கொடுக்கல எப்படியோ அவங்களை படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற அவங்க எடுத்த முயற்சி தான் இந்த பள்ளியையும் உங்கள் வாழ்க்கையும் மென்மேலும் உயர்த்துகிறது. தாளவாடி விவசாயிகள் ஃபவுண்டேஷனுங்கிறது, அருளகம்ங்கிற அமைப்பெல்லாம் ஒரு சின்ன ஒரு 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 கருவி. அந்த கருவி தான் நாங்கள். ஆனால் உண்மையில் குழந்தைகளை படிக்க வைப்பதில் மிகப்பெரிய பங்காற்றுபவர்கள் அருட்சகோதரிகள். அதெல்லாம் விட எனக்கு ரொம்ப எங்கே போனாலும் ஒரு வருத்தமாக இருக்கும். படி படி படிம்பாங்க. அந்த சிஸ்டர் ஸ்கூலு ஃபாதர் ஸ்கூல்னால் எல்லாரும் படி படிம்பாங்க, அடிப்பாங்கன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் நான் என் குழந்தைங்க இங்கே படிச்சுட்டு இருக்காங்க.
இங்கே வர்றப்பவே பார்த்தா ஷார்ட்ஸ் போட்டுட்டு கபடி விளையாட்டு தொடை தட்டிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறமா நம்மளை பார்த்துட்டு கை காமிச்சாங்க. அதாவது இங்கே படித்த எல்லா குழந்தைகளுமே ஸ்போர்ட்ஸில் வந்து பங்கேற்கிறதுக்கு, விளையாட்டில் மாவட்ட அளவில் மாநில அளவில் போய் பங்கேற்றுக்கிறதுக்கு இந்த பள்ளி மிக முக்கிய வாய்ப்புகளை கொடுக்கிறது. ஆங்கிலம் இருக்குது. நான் தமிழ் பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். ஆங்கிலம்னா பயம். நீங்கள் சொன்ன கணக்கு இது எனக்கே சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா 35 மார்க் வாங்கி தான் நான் கணக்கில் 10ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணேன். நான் ஒன்றும் பெரிய படிப்பாளிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கணக்கு, ஏதோ கணக்குனாவே பயம். இதை நீங்கள் போட்ட ப்ரோக்ராம் பார்த்து எனக்கு வந்து கணக்கு ரொம்ப ஈஸி மாதிரி தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி நிறைய பேர் கணக்குன்னு ரொம்ப பயந்துக்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கிலம் வந்து நான் தமிழில் படிச்சுட்டு சொந்தமாக முயற்சி எடுத்து ஆங்கிலம் படித்து சற்றேறக்குறைய 30 அயல் நாடுகளுக்கு நான் போயிருக்கேன். ஐக்கிய நாடுகள் சபையிலெல்லாம் நான் போய் பேசியிருக்கேன். பல்வேறு சர்வதேச கூட்டங்களில் ஆங்கிலத்தில் உரையாற்றியிருக்கேன். தமிழில் பேசினாங்கன்னா உடனே அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறது, ஆங்கிலத்தில் பேசினா தமிழில் மொழிபெயர்க்கிறது, இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஆங்கிலத்தை நான் பள்ளிக்கூடத்துலேயே படிக்கிறப்ப கற்றுக்கல. தொடர்ந்து பத்திரிகைகள் படிப்பது, இந்து பத்திரிகையை வாங்கி படிப்பது, நீங்கள் சொன்ன ஆல் இண்டியா ரேடியோவில் இங்கிலீஷ் நியூஸ் கேட்குறது, ஆங்கில செய்திகளை கேட்குறது, அப்புறம் தொடர்ந்து முயற்சி எடுக்கிறது, டிக்ஷனரியை பயன்படுத்துறது. எனவே இது போன்ற சின்ன முயற்சிகளை நாங்கள் செய்ததுனால இன்றைக்கி சிறப்பாக ஆங்கிலத்தில் பேச முடியுது. நீங்கள் எல்லாம் இங்கே ஆங்கில பிரிவு உங்கள்கிட்ட இருக்குது. அரசாங்கத்தில் இப்போ வந்து ரைட் டு எஜுகேஷன் இருக்குது, கல்வி உரிமை சட்டம். கல்வி உரிமை சட்டத்தில் ஏழைப்பட்ட மக்கள் ஆர்வமாக கொண்டு போய் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் சேர்த்திடுறாங்க. 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கல்வி உரிமை சட்ட அடிப்படையில் அரசாங்கம் உதவி பண்ணுறாங்க. 8ஆம் வகுப்பு முடிஞ்சதுன்னா ஒரு வருஷத்துக்கு 70,000லேருந்து 80,000 ரூபா செலவாகுது. அவங்களால படிக்க வைக்க முடியல. அவங்க எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் செயின்ட் ஆன் ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்திருங்க, கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும், ஏதோ ஹாஸ்டலுக்கு செலவு பண்ணுங்கள், அவங்க படிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனவே இங்கு ஆரம்ப பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரை இந்த பள்ளி சிறப்பாக உயர்ந்திருக்கிறது. தமிழ் வழி ஆங்கில வழி கல்வியில் நீங்கள் கல்வி கற்று வருகிறீர்கள். நீங்கள் எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி கணிதத்தில் நீங்கள் எல்லாருமே சிறப்பாக வரணும். அதே மாதிரி ஆங்கிலத்தை எல்லோரும் படிச்சுக்கணும். நான் அதுதான் சொல்லுவேன். ஆங்கிலம் படித்தா பல நாடுகளுக்கு போக முடியுது. பல மொழிகள் இருக்குது. ஃப்ரெஞ்சு இருக்குது, ஸ்பானிஷ் இருக்குது, ஜாப்பனீஸ் இருக்குது, சைனீஸ் இருக்குது, ரஷ்யன் இருக்குது. இருந்தால் கூட எல்லா நாட்டுக்காரர்களுமே, ஜெர்மனியர்களை பார்த்தா அவங்க ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, ரஷ்யர் பார்த்தா ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, சீனாக்காரங்களை பார்த்தா ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. ஆங்கிலம் ஒரு உலகத்துக்கு ஒரு தொடர்பு மொழியாக இருக்கிறது. அந்த ஆங்கில மொழியை நீங்கள் அனைவரும் கூச்சம் இல்லாமல் தைரியமாக படித்து தப்பு தப்பாக பேசினா கூட பேசி அந்த ஆங்கிலத்தில் புலமை பெற வேண்டும். நீங்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். இந்த பள்ளி உங்கள் வெற்றியினுடைய ஒரு அடித்தளம். என்றென்றும் இந்த பள்ளியை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து இந்த பள்ளியையும் உயர்த்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.